நம்ம கோயம்புத்தூர் சென்னை அண்ட் சேலம் ரீஜியன்ல Construction ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ரீஜியன்ல இருக்கிற சில Construction ப்ராஜெக்ட்ஸை நம்ம விசிட் பண்ண போறோம் அதுல நம்ம எப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம் ஒர்க் எந்த ஸ்டேஜ்ல போயிட்டு இருக்கு ஒர்க்மேன்ஷிப் எல்லாம் எப்படி ஃபாலோ பண்றோம் அப்படிங்கறத இந்த வீடியோல என்னோட சேர்ந்து பார்க்கலாம் வாங்க நம்ம ஃபர்ஸ்டா வந்திருக்கிறது வடவள்ளியில் இருக்கிற குளோபஸ் உட்ஸ்பெரி பார்க் லே அவுட் இங்க பண்ணிட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் ஸ்பெசிஃபிகேஷன் ஒன்னை ஃபாலோ பண்ணி செய்துட்டு இருக்கிறோம் இது ஒரு two thousand plus square feet உள்ள டியூப்ளெக்ஸ் வில்லா ப்ராஜெக்ட் இதுல மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்தே ஒர்க் நடந்துட்டு இருக்கு ஒர்க்கர்ஸ் எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக சைட்ல இருந்து வெளியே வர்றாங்க அவங்களெல்லாம் பார்த்து டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம ஒர்க் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக என்டர் ஆயிட்டு இருக்கிறோம் இந்த ப்ராஜெக்ட்ல இன்னர் பிளாஸ்டரிங் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிருச்சு எக்ஸ்டர்னல் பிளாஸ்டரிங்கும் கம்ப்ளீட்டட் டோர் ஃப்ரேம்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு விண்டோவோட கிரில்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் electrical wiring work almost complete ஆயிருக்கு kitchen counter top centering work செய்திருக்கிறாங்க இனி அடுத்து பார் பெண்டிங் ஒர்க் செய்து கான்கிரீட் பண்ணணும் நம்ம எலிவேஷன்ல ஒரு அஹ், விநாயகர் ஸ்டாச்சு த்ரீ டி எம்போஸ்டா செய்யறதா பிளான் பண்ணியிருக்கிறோம் அதோட பிளைவுட் ஸ்டென்சில் தான் இருக்கு இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட பிளாஸ்டரிங் ஒர்க்ஸ் அண்ட் ஃப்ரேம் ஃபிக்ஸிங்லாம் எப்படி செய்திருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்குறோம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு மேல இருக்கிற ரூஃப் டாப்ல சுர்கி ஒர்க் வெதரிங் கோர்ஸ் ஒர்க் செய்யறதுக்கான பட்டன் மார்க்ஸை பிளான் பண்ணியிருக்கிறாங்க அஹ் இந்த ரூஃப் டாப்ல நம்ம ஹால்ல இருந்து பார்க்குற ஓப்பன் டு ஸ்கை ஓடிஎஸ் ஓட பிரிக் ஒர்க் தான் நம்ம எப்படி ஒர்க் பண்ணிருக்கோங்கிறத பார்க்குறோம் நம்ம இதுக்கு வெஸ்ட் சைடு ரைஸ் பண்ணி ஈஸ்ட் சைடு ஸ்லோப் ஆகுற மாதிரி நம்ம கிளாஸ் பிளான் பண்ணலாம் அப்பதான் ஹீட் ரேடியேஷன் கம்மியா இருக்குங்கிறத தான் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம் அப்- இந்த பில்டிங் ஸ்பெசிஃபிகேஷன் ஒன்னை ஃபாலோ பண்றதால இதுக்கு மேல நம்ம கூல் ரூஃப் டைல் பண்ண போறது இல்ல அஹ் இந்த ஸ்பெசிஃபிகேஷன் ஒன்னுக்கு வந்து நம்ம சிப்ஸ் கான்கிரீட்ல வெதரிங் பண்ணி அதுக்கு மேல சிமெண்ட் ஃபினிஷ் தான் நம்ம ப்ரொவைட் பண்றோம் இதை பத்திலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அடுத்ததான் நம்ம வந்திருக்கிற சைட் வடவள்ளியில வாழ்கவளமுடன் நகர்ல இருக்கிற டியூப்ளெக்ஸ் வில்லா Construction இது three thousand square feet built up area உள்ள ஒரு டியூப்ளெக்ஸ் வில்லா இந்த ப்ராஜெக்ட் ஹவுஸ் வார்மிங் ஸ்டேஜ் நெருங்கிட்டு இருக்கு எக்ஸ்டர்னல் பிளாஸ்டரிங் கம்ப்ளீட் ஆயிருக்கு internal tile flooring work electrical work plumbing ஒர்க்னு நடந்துட்டு இருக்கு டிவி யூனிட்டோட இன்டீரியர் ஒர்க்குக்காக ரீசெண்டா பிளாஸ்டரிங் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வால் சேசிங் ஒர்க் நடந்துச்சு ஸோ அதை எப்படி பேக் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்குறோம் கிச்சன் டைனிங் அண்ட் கிச்சனுக்கு இன் பிட்வீன்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் பிளான் பண்ணியிருக்கிறோம் அதோட கிரனைட் ஃபினிஷிங் ஒர்க் தான் இன்னைக்கு செய்ய போறாங்க அது எப்படிங்கறத பார்த்துட்டு இந்த ப்ராஜெக்ட்ல ஜிஐ ஸ்டீல் டோர் இந்த சைட்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம் இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு செகண்டரி கிச்சன் ஒரு யூட்டிலிட்டி ஏரியா இருக்கு செட்பேக் ஏரியாலாம் ஃபில்லிங் கம்ப்ளீட் ஆயிருக்கு இனி அடுத்து இதுல வந்து நம்ம ஃப்ளோரிங் ஃபினிஷ் பண்ணணும் டாய்லெட் வால் டைல் ஒர்க்ஸ் நடந்துட்டு இருக்கு அஹ் நம்ம வால் டைல்ஸ் எல்லாமே அப் டு சீலிங் ஹைட் தான் specification one two two A and three எல்லா ஸ்பெசிஃபிகேஷன்லயுமே வால் டைல்ஸ் வந்து அப் டு சீலிங் ஹைட் வரைக்கும் நம்ம பிளான் பண்றோம் அது வரைக்கும் தான் நம்ம லே பண்றோம் இது ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் டிசைன்ல இந்த லே அவுட்டை பிளான் பண்ணி வால் டைல்ஸ் லே பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த டாய்லெட்டுக்கு four by two wall tiles use பண்ணிருக்கிறோம் ஹால்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போற ஸ்டேர் கேஸ்ல ஒரு சர்க்குலர் ரிங் ப்ரொவிஷன் கொடுத்து, லைட்டிங் ப்ரொவிஷன் கொடுத்து, இதுல ஒரு புத்தா ஸ்டாச்சு வர்றதுக்காக இருக்கு. அது எப்படி அஹ், வரப்போகுது அப்படிங்கறத நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்ஸ்ல பார்க்கலாம். ரூஃப் டாப்ல இருக்கிற டெரஸ்ல weathering course concrete work completed. இது ஸ்பெசிஃபிகேஷன் டூ ஏன்றதால இதுல வந்து நம்ம கூல் ரூஃப் டைல் லே பண்ண போறோம். அதனால கான்கிரீட் ஒர்க் கம்ப்ளீட்டட். இதுக்கு அடுத்ததான் நம்ம கூல் ரூஃப் டைல் லே பண்ணணும். இது ஓவர் ஹெட் டேங்க் வந்து இதுக்கு மேல நம்ம பிளேஸ் பண்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கிறோம். ரெண்டு தௌசண்ட் லிட்டர் வாட்டர் டேங்க் வரப்போகுது. வாஷிங் ஸ்டோன் வந்து நம்ம இங்க பிளான் பண்ணிருக்கிறோம். அதுக்கு செப்பரேட் டிரைனேஜ் வேணும் அப்படின்றதால அதுக்கு தனியா கொடுத்துருக்கிறோம். வெதரிங் கோர்ஸோட கியூரிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு அடுத்ததா இதுல கூல் ரூஃப் டைல் லே பண்ண போறோம். இன்னர் பிளாஸ்டரிங் ஒர்க் கம்ப்ளீட்டட். எலிவேஷன்ல ஃபியூ கிரில் ஒர்க்ஸ் வருது. அதுக்கான ஓப்பனிங் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்டோட எக்ஸ்டர்னல் பிளாஸ்டரிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸ்கஃபோல்டிங்கை ரிமூவ் பண்ணணும். பிளாஸ்டரிங்க்கு பவர் ட்ரவல் மிஷினும் மிக்சிங்க்கு இந்த மிக்சர் மிஷின் தான் யூஸ் பண்றோம். இனி இது அடுத்த சைட்டுக்கு நம்ம கொண்டு போகணும். இந்த சைட்ல இருந்து நம்ம அடுத்ததா நியூவா நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போற பிஎன் புதூர்ல இருக்கிற நியூ ப்ராஜெக்ட்டுக்கு இன்னும் ஒரு டூ வீக்ஸ்ல இந்த ப்ராஜெக்ட் நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்காக இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபீல்டு சர்வே பண்றோம். இந்த சர்வே பண்றதுனால நம்ம ரைட் ஆங்கிள் பில்டிங்கை கரெக்டா பிளான் பண்ணலாம். இடம் வேஸ்ட் ஆகாம பிளான் பண்ணலாம். ஒரு சைடு சைட்டு கோர்ஸாவே இருந்தாலும் அந்த இடத்த ப்ராப்பரா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம இதுல பிளான் பண்ணிக்கலாம். சில பில்டிங்ல நம்ம பார்த்திருப்போம், நமக்கு தேவையா இருக்கிற இடத்துல இடம் குறைவாகவும் தேவையே இல்லாத இடத்துல ரொம்ப வைடனாகவும் இடம் இருக்கும். ஸோ இந்த சர்வே நம்ம பண்றது மூலியமா அதையெல்லாம் நம்ம அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம். பிஎன் புதூர்ல இந்த டிஜிட்டல் சர்வே கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்து நம்ம வந்திருக்கிற லாலி ரோட்ல இருக்கிற நம்ம G plus three construction project. இது ஒரு சிக்ஸ் டுவெல்லிங்ஸ் இருக்கிற மாதிரி மினி ரெண்டல் அபார்ட்மெண்ட். இந்த ப்ராஜெக்ட்ல தேர்ட் ஃப்ளோரோட ரூஃப் கான்கிரீட் லாஸ்ட் வீக் தான் நம்ம செய்திருந்தோம். இப்போ எக்ஸ்டர்னல் பிளாஸ்டரிங் நடந்துட்டு இருக்கு. எக்ஸ்டர்னல் பிளாஸ்டரிங்க்கு நம்ம பவர் ட்ரவல் மிஷின் யூஸ் பண்றோம். மிக்சர் மிஷின்ல தான் பிளாஸ்டரிங்க்கு மிக்ஸ் பண்றோம். வாட்டர் ப்ரூஃபிங் அட்மிக்சர் யூஸ் பண்ணி பிளாஸ்டரிங் பண்றோம். இந்த ப்ராஜெக்ட்ல ராம்கோ சிமெண்ட் யூஸ் பண்ணி நம்ம செய்துட்டு இருக்கிறோம். ஒர்க்கர்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அடுத்ததான் நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கிறது சரவணம்பட்டியில் இருக்கிற நம்மளோட Construction சைட். இது ஒரு ஃபோர்டீன் டுவெல்லிங்ஸ் இருக்கிற அபார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட். இது ஒரு ரெண்டு டவரா நம்ம பிளான் பண்ணிருக்கிறோம். இந்த பில்டிங்ல டீஷட்டரிங் ஒர்க் இன்னைக்கு ப்ராக்ரஸ் ஆயிட்டு இருக்கு. செகண்ட் பில்டிங்ல ஃபூட்டிங்கோட பிட்டுமன் கோட்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. நம்ம எல்லா ப்ராஜெக்ட்லயுமே ரூஃப் கான்கிரீட் பண்ணும்போது இந்த கோரை கிராஸ் மேட் யூஸ் பண்றோம். ஸோ அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணும்போது நமக்கு நல்ல க்ரூவ்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். இதனால பிளாஸ்டரிங் நல்ல கிரிப்போட இருக்கும். இது ஒரு நல்ல மெத்தட், முடிஞ்சா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. First floor column raising up to roof beam bottom செய்திருக்கிறோம். இனி அடுத்த நம்ம first floor roof shuttering work நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற காலம்ஸை என்டிடி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீபவுண்ட் ஹேமர் யூஸ் பண்ணி அதோட கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் என்னவா இருக்குது அப்படிங்கறத நம்ம செக் பண்றோம். இந்த ப்ராஜெக்டோட நெக்ஸ்ட் ப்ராக்ரஸை பத்தி சைட் இன்ஜினியரோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த சைட்ல இருந்து நம்ம கிளம்பியாச்சு. அடுத்த நம்ம வந்திருக்கிறது சரவணம்பட்டியில் இருக்கிற இந்த டியூப்ளெக்ஸ் வில்லா ப்ராஜெக்ட். இது நம்ம ஸ்பெசிஃபிகேஷன் டூ ஏவை ஃபாலோ பண்ணி பண்ணிருக்கிறோம். இது two thousand plus odd square feet இருக்கிற ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட்ல கிரவுண்ட் ஃப்ளோரோட இன்னர் பிளாஸ்டரிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல எலக்ட்ரிக்கல் வால் சேசிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. எக்ஸ்டர்னல் பிளாஸ்டரிங் ஒர்க் ப்ராக்ரஸ் ஆயிட்டு இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல நடந்த பிளாஸ்டரிங் ஒர்க்குக்கெல்லாம் கியூரிங் ஒர்க் ப்ராக்ரஸ் ஆயிட்டு இருக்கு. பிளாஸ்டரிங் ஒர்க்கு இந்த மிக்சர் மிஷின்ல தான் மார்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம பிளாஸ்டரிங் செய்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு சி ஷேப்டு ஸ்டேர் கேஸ் நம்ம செய்திருக்கிறோம். இது ரைசர் ட்ரெட் உள்ள ஸ்டேர் கேஸ். இந்த ப்ராஜெக்ட்லையும் நம்ம வால் சைடும் ரெண்டு ஓப்பனிங்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஓப்பன் டு ஸ்கையா நம்ம ரூஃப் டாப்லையும் ஒரு பெரிய ஓப்பனிங் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்டோட சீலிங்லையும் நம்ம கோரை கிராஸ் மேட் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதோட குரூவ்ஸ் வந்து எவிடென்ட்டா தெரியறத இந்த வீடியோல உங்களால பார்க்க முடியும். எலக்ட்ரிக்கல் வால் சேசிங் ஒர்க்ஸ் எல்லாம் நம்ம செஞ்சு பைப்பிங் ஒர்க் செய்திருக்கிறோம். அந்த எலக்ட்ரிக்கல் பாக்ஸஸ் எல்லாம் ப்ராப்பரா பேக்கிங் டேப் போட்டு நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். இதனால மார்டர் அதுக்குள்ள போகாது, க்ளீன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ரூஃப் டாப்ல இந்த பிளாஸ்டரிங் ஒர்க்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். பேரப்பட்டு வாலுக்கு டாப்ல இந்த சில்க் கான்கிரீட் பண்றது மஸ்ட். இதனால நம்ம டாப்ல வர கிராக்கை அவாய்ட் பண்ணலாம். ரூஃப் டாப்ல இது மாதிரி நம்ம ஒரு கான்கிரீட் பில்லரை டெர்மினேட் பண்றதுக்கு ப்ராப்பரா ராடை டெர்மினேட் பண்ணிட்டு proper M twenty grade concrete போட்டு இதுக்கப்புறம் இதை பிளாஸ்டரிங் பண்ணி கம்ப்ளீட் பண்றதா நல்லது. நம்ம ராட்ஸ் தெரியுற மாதிரி எக்ஸ்போஸ் ஆகி விடக்கூடாது. விட்டா அது வந்து துரு ஏறி அது பில்டிங்குள்ள இருக்க ராட்ஸையும் கரோட் பண்ண வச்சிரும். எக்ஸ்டர்னல் பிளாஸ்டரிங்க்கு நம்ம இது மாதிரி ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் அட்மிக்சரை யூஸ் பண்ணி பிளாஸ்டரிங் பண்றது நல்லது. எங்க பீம் ஜாயின்ஸ் வருது, ஸ்லாப் ஜாயின்ஸ் வருது, brick work and column joints வர இடத்துல எல்லாம் இந்த கிளாஸ் ஃபைபர் மெஷ்ஷை யூஸ் பண்ணி நம்ம பிளாஸ்டரிங் பண்ணா அதுல வர கிராக்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த சைட்டோட ப்ராக்ரஸை பார்த்துட்டு ஒர்க்கர்ஸோட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அடுத்து நம்ம வந்திருக்கிறது விலாங்குறிச்சியில் இருக்கிற இந்த ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட். இது ஒரு த்ரீ ஃப்ளோர் உள்ள சிங்கிள் டுவெல்லிங் ரெசிடென்ஷியல் வில்லா. இதுல பிளாஸ்டரிங் ஒர்க்லாம் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகி எலிவேஷன் சைடு இருக்கிற வால்க்கெல்லாம் நம்ம வந்து பட்டி ஃபினிஷ் நடந்திருக்கு. உள்ள internal flooring tiles laying work நடந்துட்டு இருக்கு. எல்லா ப்ராஜெக்ட்ஸ்க்கும் நம்ம கிளாஸ் ஒன் சிமெண்ட்ஸ் தான் யூஸ் பண்றோம். இந்த சைட்ல ராம்கோ சிமெண்ட் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃப்ளோரிங் டைல் யூஸ்வலா நம்ம ஃபோர் பை டூ வரைக்கும் கன்வென்ஷனல் மெத்தட்ல நம்ம மார்டர் யூஸ் பண்ணி லே பண்ணலாம். இந்த ப்ராஜெக்ட்ல சைஸ் ஆஃப் டைல் வந்து நெக்ஸ்ட் சைஸ் போறதால நம்ம சிப்ஸ் கான்கிரீட் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி அதுக்கப்புறம் பேஸ்ட் போட்டு லே பண்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். இதை நம்ம அக்ரிமெண்ட் அப்பவே சொல்லியிருந்தோம். இது மாதிரி பெரிய டைல் லே பண்ணணும்னா அதை வந்து நம்ம பேஸ்ட் போட்டு தான் லே பண்ணணும். பேஸ்ட் போட்டு லே பண்ணணும்னா நம்ம சிப்ஸ் கான்கிரீட் ஸ்க்ரீடு கான்கிரீட் செஞ்சுட்டு தான் நம்ம செய்யற மாதிரி இருக்கும். இதனால லேபர் காஸ்ட்டும் மெட்டீரியல் காஸ்ட்டும் அடிஷனலா வரும்னு சொல்லிட்டு உங்க ப்ராஜெக்ட்லயும் நீங்க டைலோட காஸ்ட் மட்டும் அடிஷனலா போனா பரவாயில்லன்னு நினைக்காதீங்க. இது மாதிரி பெரிய டைல் போகும்போது இது ப்ராப்பரான ஒர்க்மேன்ஷிப்போட லே பண்ணணும். அப்படி இல்லாட்டி அதுல நிறைய பிரச்சனைகள் வந்துடும். இந்த மெத்தட்ல ஃபர்ஸ்ட் நம்ம பிசிசி செஞ்சிருப்போம். அதுக்கு மேல ஒரு ஸ்க்ரீடு கான்கிரீட் நம்ம செய்யறோம். அதுக்கு மேல ஃபைனல் பினிஷிங்கா ஒரு மார்டர் ஃபினிஷ், நம்ம பழைய வீடுகள்ல சிமெண்ட் தர செய்யற மாதிரியே ஒரு ஃபினிஷிங் செஞ்சுட்டு அதுக்கு மேல நம்ம பேஸ்ட் போட்டு இந்த டைலை லே பண்ண போறோம். இன்னர்ல இந்த ஸ்டேர்கேஸ் வால்ல இந்த கிளே பிரிக் டைல தான் நம்ம லே பண்றதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். அதோட ஸ்பேசர் சைஸ் என்ன, நம்ம எது மாதிரி பேஸ்ட் யூஸ் பண்ணி பண்ண போறோம், வந்திருக்க ஸ்டாக்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒன்ஸ் செக் பண்றோம். இந்த ப்ராஜெக்ட்லையும் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் இருந்து தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் ஒரு ஓடிஎஸ் நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு சர்க்குலர் ஆர் ஸ்பைரல் ஸ்டேர்கேஸ் மாதிரி இதை செஞ்சிருக்கிறோம். அதோட சென்டர்ல இந்த ஓப்பன் டு ஸ்கை ப்ரொவிஷன். இந்த சைட்டோட ப்ராக்ரஸ் அண்ட் ஒர்க் ஸ்டேட்டஸ் எல்லாம் நம்ம செக் பண்ணிட்டு இந்த சைட்ல இருந்து நம்ம கிளம்பியாச்சு. அடுத்து நம்ம போயிட்டு இருக்கிறது அவினாஷி ரோடு ஃபன் மாலுக்கு நியர்பையாக இருக்கிற ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட்ல ஆல்மோஸ்ட் எல்லா civil work and painting, electrical works எல்லாமே கம்ப்ளீட்டட். சின்ன சின்ன பெயிண்டிங் ஒர்க்ஸ் இருக்கு, அதை வந்து ப்ராக்ரஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டுமே இருக்கிற ஒரு thousand eight hundred square feet built up area உள்ள ஒரு ப்ராஜெக்ட். இதில் ஒரு நடுமுற்றம், சென்ட்ரல் கோர்ட் யார்டு, அதில் நேச்சுரல் பிளான்ட்ஸ், நமக்கு வந்து ஸ்கைலைட் ஓப்பனிங்ஸ், இது மாதிரி எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட்டில் பிளம்பிங் ஃபிட்டிங்ஸில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது. அதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு, ரீலேஅவுட்டை பற்றியும் யோசிச்சுட்டு, ஓவரால் சைட் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு இந்த சைட்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம். அடுத்ததாக வந்திருக்கிறது நம்ம ஒண்டிபுதூரில் இருக்கிற இந்த ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட் சைட். இந்த ப்ராஜெக்ட்டும் கம்ப்ளீஷன் ஸ்டேஜில் இருக்குது. காம்பவுண்ட் வாலோட பிளாஸ்டரிங் ஒர்க் ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கு. இன்னர் அண்ட் எக்ஸ்டர்னல் வால் பிளாஸ்டரிங்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டட். இன்டர்னலில் பட்டி ஒர்க் கம்ப்ளீட் ஆயிருக்கு. டைல் லேயிங் ஒர்க் ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல இன்னைக்கு எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங் ஒர்க்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸ்விட்ச் போர்டோட பிளேஸ்மெண்ட் ஒர்க்ஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் ஸ்பெசிஃபிகேஷன் டூ ஏவை ஃபாலோ பண்ணி நம்ம ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆஹ் இந்த ப்ராஜெக்ட்டை நம்ம ஃபினோலக்ஸ் வயர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸ்விட்சஸ் எல்லாம் gold medal and G M switches நம்ம யூஸ் பண்றோம். டாய்லெட் வால் டைல் ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆயிருக்கு. எல்லா ப்ராஜெக்ட்லையும் பண்ற மாதிரி இந்த ப்ராஜெக்ட்லையும் ரூஃப் டாப் வரைக்கும் நம்ம டைல் செய்திருக்கிறோம். பிளம்பிங் ஃபிட்டிங் ஒர்க் வந்து ப்ராக்ரஸ் ஆயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி சைட் இன்ஜினியரோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த சைட்ல இருந்து நம்ம கிளம்பியாச்சு. அடுத்து நம்ம வந்திருக்கிறது பட்டணம்ல இருக்கிற கிரீன்ஃபீல்ட் டைமண்ட் அவென்யூ. இது ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட். இந்த ப்ராஜெக்ட்டும் ஹேண்டிங் ஓவர் ஸ்டேஜ்ல இருக்கு. எக்ஸ்டர்னல் பெயிண்டிங் ஒர்க்ஸ் நடந்துட்டு இருக்கு. இன்னர்ல flooring works, electrical, plumbing works எல்லாம் almost completed. Door fixing, window fixing எல்லாமே நாம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மெயின் டோர் எல்லாமே டீக் டோருக்கு பதிலாக கிளைண்ட்டே ஜிஐ டோர்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணி போயிருக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட்ல ஹாலோட மிட்ல ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஒரு ப்ரொவிஷன் நாங்க பிளான் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு சைடும் ஹை சீலிங் நம்ம கொடுத்துருக்கிறோம். ஸ்டேர்கேஸ் சைடு ஹை சீலிங் மட்டும் இல்லாம ஒரு ஓப்பன் டு ஸ்கை ப்ரொவிஷன் நம்ம செய்திருக்கிறோம். இதுல ninety five percentage work completed. இனி ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஒர்க் வந்து இன்னும் ஃபியூ டேஸ்ல நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். மேல இருக்கிற இந்த ஓடிஎஸ்ல கிரில் மட்டும் இல்லாம இதுக்கு மேல நம்ம டெரகோட்டா ஜாலியும் வரப்போகுது. அது இனியும் பார்க்க பியூட்டிஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிளம்பிங் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நம்ம பிஓக்யூ மெத்தட்ல ஃபாலோ பண்ணி காஸ்டிங் கொடுத்துருக்கிறதால கிளைண்ட்டே அவங்க பேர்லயே பில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பிளம்பிங் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஜாகுவார் பிராண்டு ஆப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரை ஏரியா, வெட் ஏரியாவுக்கு கிளாஸ் பார்ட்டிஷன் செய்யப்பட்டிருக்கு. இந்த டாய்லெட்ல பாடி ஷவர், ஹெட் ஷவர், அது மாதிரி கன்சோல் வந்து ஜாகுவார் பிராண்ட்ல நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். டைல்ஸ் எல்லாமே அப் டு ரூஃப் லெவல் வரைக்கும் நம்ம செய்திருக்கிறோம். எல்லாமே four by two tiles use பண்ணியிருக்கிறோம். ரூஃப் டாப்ல இது ஒரு லென்த்தியர் பால்கனி ரெயிலிங்கிறதால கிளைண்ட் ஒரு ஆன்டிக் டிசைன் உள்ள ஒரு ரெயிலிங் தான் வேணும்னு சொல்லி சூஸ் பண்ணி கொடுத்திருந்தாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபேப்ரிகேட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்டோட ஓவரால் ப்ராக்ரஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இங்கிருந்து நம்ம உடுமலைப்பேட்டை சைட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்னைக்கு டேல இனி நம்ம மூணு ப்ராஜெக்ட் விசிட் பண்றதா இருந்தோம். ஆனா சத்தீஸ்கர்ல இருந்து ஒரு கிளைண்ட் ஆல்ரெடி நம்ம கிட்ட டிஸ்கஷன்ல இருந்தவங்க இன்னைக்கு நம்ம ஆஃபீஸை விசிட் பண்றதா இப்போ கால் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம டுவர்ட்ஸ் ஆஃபீஸ்க்கு மூவ் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அனுப்குமார் சார் ஃப்ரம் சத்தீஸ்கர் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா நம்மளோட கான்டாக்ட்ல இருக்கிறாரு. அவருக்கு கோயம்புத்தூர்ல ஒரு லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணி அங்க ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்கிறதான் அவருக்கு இந்த ரெண்டு வருஷ ட்ரீமா இருந்துச்சு. டூ இயர்ஸா கான்டாக்ட்ல இருந்தாலும் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி நம்ம ஆஃபீஸை விசிட் பண்ணியிருந்தாரு. லேண்டையும் அந்த டைம்ல ஃபைனலைஸ் பண்ணிட்டு போயிருந்தாரு. இன்னைக்கு அவருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன். மார்னிங் ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் சேல் டீடையும் கையிலேயே வாங்கிட்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்துட்டாரு. நம்ம ஆல்ரெடி இதுக்கான ஃப்ளோர் பிளான்லாம் செய்திருந்தோம். எஸ்டிமேஷன்லாம் நம்ம ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடியே ஃபைனலைஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். அஹ் ரெண்டு நாள்ல நம்ம அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ இந்த ஆஃபீஸ் மீட்டிங் இருந்ததால இப்போ நம்ம பாதியில விட்ட சைட் விசிட்டை நாளை காலையில கண்டினியூ பண்ணிடலாம்.
நேற்று மிஸ் பண்ண ஃபியூ ப்ராஜெக்ட்ஸ் இன்னைக்கு விசிட் பண்ணிடலான்னு கோயம்புத்தூர்ல இருக்கிற இந்த two thousand plus square feet built up area உள்ள ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட் வந்திருக்கிறோம். எலக்ட்ரிஷியன் மார்னிங்கே வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸ் எல்லாம் எப்படி பண்ணலாம், வால் சேசிங் ஒர்க்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம்னு சிலதெல்லாம் மார்க்கிங் பண்ணியிருந்தாரு. அவரோட சில டிஸ்கஷன்ஸ் எல்லாம் செய்ய வேண்டியது இருந்துச்சு. அந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இன்டர்னல் பிளாஸ்டரிங் ஒர்க்லாம் எப்படி ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கு, கியூரிங் ஒர்க்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு, கிளைண்ட் இப்போ புதுசாக என்னென்ன சேஞ்சஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரூஃப் டாப்ல நடந்திருக்கிற பேரப்பட் வால் பிளாஸ்டரிங் ஒர்க் எல்லாம் நம்ம செக் பண்ணிட்டு அடுத்ததாக சைட் இன்ஜினியரோட வீடியோ காலில் ஃபியூ டிஸ்கஷன்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு இந்த சைட்டுக்கு நம்ம கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்திருக்கிறது கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு three thousand plus square feet built up area உள்ள ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம நிறைய சேஞ்சஸோட மெட்டீரியல்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்டா ஹேண்டில் பண்ணி நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த பில்டிங்க்கு நம்ம நார்மல் ரெட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணாம கேரளால இருந்து ப்ரொக்யூர் பண்ணி யூஸ் பண்ற மட் பிளாக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். கிரவுண்ட் ஃப்ளோர் ஒர்க் கம்ப்ளீட் ஆகி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட ரூஃப் கான்கிரீட்டிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னைக்கு டீஷட்டரிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல சீலிங் ஹைட்லாம் லெவன் ஃபீட் ப்ரொவைட் பண்ணிருக்கிறோம். ஹால்ல ரெண்டு இடத்துல நமக்கு வந்து ஹை சீலிங் ப்ரொவைட் பண்ணிருக்கிறோம். ஹை சீலிங் ப்ரொவைட் பண்ணிருக்கிறதா ஹியூஜா இது தெரியுது. நம்ம இந்த பில்டிங்ல ஜிப்சம் பிளாஸ்டரிங் தான் இன்னர் பிளாஸ்டரிங்காக நம்ம செய்ய போறோம். அதனால வால் சேசிங் ஒர்க்ஸ் எல்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு அதை நம்ம சிமெண்ட் பிளாஸ்டரிங்ல ஃபில் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட்லயும் நம்ம ரூஃப் சென்டரிங்க்கு வந்து கோரை கிராஸ் மேட் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால டீஷட்டரிங் பண்ணதுக்கு அப்புறம் அந்த குரூவ்ஸ் எல்லாம் நல்ல எவிடென்ட்டா தெரியுது. நல்லா இருக்கிற கோரை கிராஸ் மேட்டை நம்ம ரூஃப் டாப்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். இது நெக்ஸ்ட் ரூஃபிங்க்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்து என்ன ஒர்க்லாம் பண்ணலாங்கிறத பத்தி ஒர்க்கர்ஸோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இந்த சைட்ல இருந்து நம்ம கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வந்திருக்கிறது உடுமலைப்பேட்டையில் இருக்கிற ஒரு வில்லா ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட்ல நிறைய நம்ம ஸ்லோப் ரூஃப்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறோம். We shaped pillars வந்து நம்ம போர்டிகோல யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு ஒரு ஸ்லோப் ரூஃபா யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு கண்டெம்பரரி ஆர்கிடெக்சரை ஃபாலோ பண்ணி இந்த ப்ராஜெக்டை டிசைன் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் நம்ம உள்ள வரும்போதே கிளைண்ட் சைட்ல இருந்தாங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு, பிளம்பிங் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு, முக்கியமா இன்டர்னல்ல இன்டீரியர் ஒர்க்ஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் இன்டீரியர் ஒர்க்ஸும் நம்ம தான் செய்துட்டு இருக்கிறோம். வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற இந்த ஃப்ரண்ட் ஏரியால பார்க்கிங் வர ஏரியால நம்ம டைலுக்கு இன் பிட்வீன்ல பெபிள்ஸும் மெயின் டோருக்கு ஃப்ரண்ட்ல வர ஏரியால ஆர்டிபிஷியல் கிராஸ் மேட்டும் நம்ம யூஸ் பண்ணலாம் டைலுக்கு இன் பிட்வீன்ல அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். அதை நம்ம சைட் இன்ஜினியரோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நார்த் ஈஸ்ட் கார்னர்ல ஒரு fountain with Buddha statue plan பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கிறோம். பெட்ரூம்ல பண்ற வார்ட்ரோப் ஒர்க்ஸ்ல சில சேஞ்சஸ் செய்ய வேண்டியது இருந்துச்சு. அதை நம்ம பார்த்துட்டு ஒரு ஸ்டடி யூனிட் புதுசா நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக அதை நம்ம இன்னும் புதுசா மார்க் பண்ணிட்டு அடுத்தது சிவில் ஒர்க் வந்துட்டு நம்ம ரூஃப் டாப்ல எப்படி நம்ம செய்திருக்கிறோம். இதுல வந்து நம்ம ஒரு ஓப்பன் டு ஸ்கை ஃபுல்லா இல்லாம ஒரு ஸ்கை லைட்டிங் உள்ள வர்றதுக்காக நம்ம வந்து சர்க்குலர் ஓப்பனிங்ஸ் சீரியஸாக நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதோட பட்டி ஒர்க்லாம் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அது எப்படி செய்துட்டு இருக்காங்கிறத பார்த்துட்டு, இந்த பில்டிங் வந்து ஸ்பெக் த்ரீயை ஃபாலோ பண்றதால இதுல வந்து wooden windows, wooden doors, bedroom டோர்ஸ்ல இருந்து எல்லாமே உட்டன் பாலிஷ் டோர்ஸ் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். பூஜா டோர் எல்லாமே இன்னைக்கு பூஜா டோரோட பாலிஷ் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. அதை நம்ம மேனுவலா பாலிஷ் பண்றதை விட மிஷின் யூஸ் பண்ணி பாலிஷ் பண்ணா பெட்டரா இருக்கும். அதை தான் இங்க ஒர்க் செய்துட்டு இருக்கிறாங்க. அதையும் நம்ம செக் பண்ணிட்டு இந்த சைட்ல client, site engineer, then working டீமோட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் எப்படி பண்ணலாம், அடுத்த ஒர்க் எப்படி செய்யலாங்கிறதையெல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு இந்த சைட்ல இருந்து நம்ம கிளம்பிட்டோம். உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ல எங்களையும் இணைச்சுக்கணும்னா மேல இருக்கிற ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Silent Valley Construction Coimbatore, Salem and Chennai nearby லொகேஷன்ஸ்ல நம்ம ப்ராஜெக்ட்ஸ் அண்டர்டேக் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் செய்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற கரண்ட் ரேட் என்ன, ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நம்ம என்னென்ன வச்சிருக்கிறோம், அதுக்கு என்னென்ன ரேட், ஓவரால் பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத பத்தின வீடியோவை நம்ம ஒரு தடவையும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறோம். அதோட வீடியோவை இந்த டிஸ்கிரிப்ஷன்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கிறேன், அதையும் பாருங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான தகவல்களுக்கு எங்களோட சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.